வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer and trainer. இந்த வீடியோவில் புக் லேஅவுட் டிசைன் மாதிரி மல்டி பேஜ் டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம இன்டிசைனில் செய்யும்போது நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய முதல் பிரச்சனை, நமக்கு வர்ற சோர்ஸ் ஃபைலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத spaces, enter marks இதெல்லாம் சிங்கிள் கிளிக்கில் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஒரு டெமோ பார்ப்போம். நான் ஒரு ஆர்டிக்கல் இன்டிசைனில் வச்சுருக்கேன். இப்போது நமக்கு இது பார்க்க நார்மலாக இருந்தாலும் முதல்ல நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயம் இதில் தேவையில்லாத ஸ்பேசஸோ என்டர்ஸோ இருக்கான்னு. ஸோ எப்படி பண்ணுறது? டைப் மெனுவில் ஷோ ஹிடன் கேரக்டர்ஸ். ஸோ நமக்கு இப்போது ஹிடன் கேரக்டர்ஸ் எல்லாம் தெரியுது, enter mark, space, tabs எல்லாம். ஸோ இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியறதுக்கு லைட் ப்ளூ அவ்வளோ தெரியல அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா விண்டோவில் லேயர்ஸ், இங்கே லேயருடைய கலர் தான் இங்கே நமக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இந்த லேயர் கலரை டார்க்காக மாற்றிடலாம். Double click. So இந்த லைட் ப்ளூவை கொஞ்சம் டார்க்கான ஒரு கலர் பர்கண்டி வைக்கிறேன். இப்போது பெட்டர், நம்ம செக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கண்ட்ரோல் ப்ளஸ் ஜூம் பண்ணுறேன், ஸ்பேஸ் பார் அழுத்தி ஸ்க்ரோல் பண்ணுறேன் டாக்குமெண்ட்டை. இப்போ நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லைன் இன்டென்ட்டுக்கு டேப் மார்க் இருக்குது, அடுத்து ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் டபுள் ஸ்பேசிங் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் enter mark அடித்து ஒரு தேவையில்லாத ஒரு லைன் ஸ்பேசிங் இருக்குது. இது எல்லாமே நம்ம ப்ரொஃபஷனலாக பேராகிராஃப் ஸ்டைல் யூஸ் பண்ணும்போது பேராகிராஃப் பேனலில் தான் கண்ட்ரோல் பண்ணுவோம். அதனால் இது எல்லாமே நமக்கு தேவையில்லாத விஷயங்கள். ஸோ இதெல்லாம் எப்படி இப்போ சிங்கிள் கிளிக்கில் டெலீட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். விண்டோ மெனுவில் யூட்டிலிட்டிஸ், யூட்டிலிட்டிஸில் ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னு ஒரு பேனல் எடுக்கிறோம். ஸோ இதில் ஃபைண்ட் சேஞ்ச் பை லிஸ்ட் அப்படின்னு ஸ்கிரிப்ட் இருக்குது. இதை ஜஸ்ட் நான் டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு தேவையில்லாமல் இருந்த enter mark, இங்கே இருந்த டபுள் ஸ்பேசிங், டேப் மார்க் எல்லாமே க்ளீனப் ஆயிடுச்சு. இந்த மேஜிக்கான ஸ்கிரிப்டை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் பகிர்ந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் பல graphic design and video editing tutorials வரைகலையில் வழங்கிட்டு இருக்கோம். ஒன் டு ஒன் தனிப்பட்ட முறையில் graphic design, video editing coaching நான் வழங்கிட்டு இருக்கேன். Adobe InDesign, Photoshop, Illustrator, Premiere Pro போன்ற அப்ளிகேஷன்ஸில் உங்களுக்கு என்கிட்ட நேரடியான ட்ரைனிங் வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.